அனைவருக்கும் என் வணக்கம். மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்றார் தந்தை Periyar. இந்த சமூகம் படிப்படியான அடுக்குகளால் சமத்துவமின்மையோடு அமைந்து கிடக்கிறது என்றார் அம்பேத்கர். சமத்துவமான அறிவு மிகுந்த ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்னும் நோக்கில் இன்றைக்கு நம்மைப் போல எத்தனையோ ஆயிரம் பேர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதையில், அந்த நோக்கத்தில் திராவிட இயக்க தமிழர் பேரவை 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி சென்னையில் தொடங்கப்பட்டது. தலைவர் kalaingar அவர்களினுடைய நல்வாழ்த்துகளுடன் இனமான பேராசிரியர் அவர்கள் நம் இயக்கத்தை அன்று தொடக்கி வைத்தார்கள். 6 மாதங்களுக்கு பிறகு அதே ஆண்டு ஜூலை மாதத்தில் நமக்கென்று ஒரு இதழை உருவாக்கினோம். அந்த இதழ்தான் karunchattai thamizhar. அந்த இதழை நம்முடைய அருமை தளபதி அவர்கள் சென்னையிலே தொடக்கி வைத்தார்கள். இன்னும் அடுத்தடுத்த படிகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் நேர்ந்திருக்கிறது. இனிமேல் வெறும் அச்சு ஊடகங்களை மட்டும் நம்பிக்கொண்டிருக்க முடியாது. மின் அணு ஊடகங்களில் இந்த உலகம் வாழத் தொடங்கிவிட்டது. விஞ்ஞானத்தோடு சேர்ந்து ஓடாத எவரும் வீழ்ந்து போவார்கள். இப்போது அடுத்த அடியில் நாங்கள் கால் பதிக்கிறோம். திராவிட இயக்க தமிழர் பேரவைக்கான இணையதளமும் வலைக்காட்சியும் இன்று இங்கே தொடங்கப்படுகின்றன. அதே திசைதான், அதே நோக்கம்தான், அதே பயணம்தான். ஆனால் புதிய வாகனத்தில் இன்று புறப்படுகிறோம். நன்றி.